அவங்களே கேளுங்க.
நீங்க எந்திரிச்சு, நீ எந்திரிச்சு சொல்லு.
எந்திரிச்சு சொல்லு நீ.
2 வருஷமா எங்க ஊர்ல உப்பு தண்ணி தான். அந்த தண்ணியை நாங்க எவ்வளவு நாள் தான் குடிச்சு குடிச்சு பசங்களுக்கு அங்க பாருங்க ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய வந்துருக்கு. நிறைய முடி கொட்டும் போது முடி கொட்டி போயிடுது. தண்ணி நாங்க ஆதாரத்துக்கு எடுத்து வந்துருக்கோம் பாருங்க. இந்த உப்பு தண்ணி குடிச்சு பாருங்க. நாங்க 2 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனா யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
விடாதீங்க, தீர்வு இங்க கிடைக்கும். நீ வண்டி விடாதப்பா.
ஐயோ ஐயோ, என்னாச்சு என்னாச்சு? வண்டி வண்டி
முடியல சாருக்கு ரொம்ப முடியல. சரி, நல்லா இருந்தாங்க.
போலீஸ்
பிரச்சனை
என்னங்க இப்படி நடிக்கிறா? ஓரா தெரியல.
வாங்க வா, வீடியோ எடு, வீடியோ எடு, வா. நல்லா இருந்தா சார் என்னாச்சு? நல்லா தான் பேசி தண்ணி விடுங்க, தண்ணி விடுங்க சாருக்கு. சார் தண்ணி
தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு.
இடத்துக்கு என்ன மதிப்பு தெரியுமாங்க? நீ உட்கார்ந்து மதிப்பு என்ன தெரியுமா? தவறாக
ரொம்ப ஓவர் சார். மக்களோட குறைய கேட்டா நடிக்கிறீங்க பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவர். இதெல்லாம் நல்லா நல்லா இருந்தாங்க. எப்படி நெஞ்சு வலி வரும், எப்படி வரும்னு கேட்கிறேன்.
பாருன்னா நெஞ்சு வலிச்சு நடிச்சு.
ஆம்புலன்ஸ் வரட்டும், ஆம்புலன்ஸ் வரட்டும், ஆம்புலன்ஸ் வரட்டும்.
இந்த நடிப்புக்கு காரணம் என்ன? இந்த நடிப்புக்கு காரணம் என்ன? முடியாதுப்பா, விடுப்பா. வேணாம், விடு. போ, போ, போ.